Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் வந்து ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் அப்படிங்கிற வீதத்தில் 10 வருஷங்க ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணி காப்பலங்க. அது என்ன வருஷம் என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் வீதம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 வருஷங்க ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்ல. அது எந்தெந்த வருஷம் என்னென்ன படங்கள் எந்த வயசில் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 20வது வயசில் காதல் கொண்டேன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தை வந்து வினோத் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்ல. நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சோனியா அகர்வால் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அதே வருஷம் 2003ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 20வது வயசில் திருடா திருடி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் சுப்பிரமணிய சிவா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வாசுதேவன் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சாயா சிங் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படம் பெஸ்ட் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தாங்க. 2005ஆம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம தனுஷ்க்கு. 2005ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 22வது வயசில் தேவதையை கண்டேன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் பூபதி பாண்டியன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பாபு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராக சிம்பிளியாக அழகாக நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஸ்ரீதேவி விஜயகுமார் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 22வது வயசில் அது ஒரு கனாக்காலம் அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தை பாலு மகேந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. நம்ம தனுஷ் வந்து சீனிவாசன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக பிரியாமணி கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. அதுக்கடுத்து மூணாவது வருஷம் என்னன்னு பார்த்துக்கலாம். மூணாவது வருஷம் 2006ஆம் ஆண்டு தாங்க. 2006ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 23வது வயசில் புதுப்பேட்டை அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து கொக்கி குமார் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே வித்தியாசமாக நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தை சோனியா அகர்வால் தான் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இதில் இன்னொரு கதாநாயகி நடிச்சுக்காப்ல, ஸ்னேகாவும் கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 23வது வயசில் திருவிளையாடல் ஆரம்பம் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் பூபதி பாண்டியன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் திருக்குமரன் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக ஸ்ரேயா கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நாலாவது வருஷத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது வருஷம் 2007ஆம் ஆண்டு தாங்க. 2007ஆம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன படம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் விவரமாக சொல்லியிருந்தேங்க. 2007ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 24வது வயசில் பரட்டை என்கின்ற அழகு சுந்தரம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் அழகு சுந்தரம் அப்படிங்கிற கேரக்டர்லையும் பரட்டை அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து மீரா ஜாஸ்மின் கதாநாயகர் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க.
அதே வருஷம் 2007ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 24வது வயசில் பொல்லாதவன் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் பிரபு சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில், பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் ஜோடியாக வந்து ரம்யா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. அஞ்சாவது வருஷத்தை பார்த்துலாங்க. அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டு தாங்க. 2008ஆம் ஆண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துலாங்க. 2008ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 25வது வயசில் யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து டேரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வாசுதேவன் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் தனுஷ்க்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகன் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே வருஷம் 2008ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 25வது வயசில் குசேலன் படம் தாங்க. இந்த படத்தில் ஹிம்செல்பாக நடிச்சுப்பாப்ல நம்ம தனுஷ். இந்த படத்தை டேரக்டர் பி வாஸ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. ஆறாவது வருஷம் பார்த்தலாம். ஆறாவது வருஷம் 2010ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 27வது வயசில் குட்டி படம் தாங்க. டேரக்டர் மித்ரன் ஜவஹர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் குட்டி அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஸ்ரேயா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. அதே வருஷம் 2010ஆம் ஆண்டு ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது தனுஷனுடைய 27வது வயசில் உத்தம புத்திரன் படம் தாங்க. இந்த படத்தையும் டேரக்டர் மித்ரன் ஜவஹர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக ஜெனிலியா நடிச்சுக்காப்லங்க. நம்ம இதுவரை 6 வருஷத்தை பார்த்தாச்சு. ஏழாவது வருஷத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது வருஷம் 2016வது வருஷம். இதில் ரெண்டு படங்கள் நடிச்சுக்காப்புல நம்ம தனுஷ். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துலாம். 2016வது வருஷம் நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் தொடரி அப்படிங்கிற படத்தை பிரபு சாலமன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் வந்து பேச்சியப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. அதே வருஷம் 2016ஆம் ஆண்டு ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். 2016ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் கொடி படம் தாங்க. கொடி படத்தை RS துரை செந்தில்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் அண்ணன் தம்பி கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சுப்பாப்புல நம்ம தனுஷ். இதில் கொடி அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து திரிசாவும் அனுபவமும் கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த எட்டாவது வருஷத்தை பற்றி பார்த்துலாம். எட்டாவது வருஷம் 2017வது வருஷம் தாங்க. இந்த வருஷத்தில் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துலாம். 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் பாப்பாண்டி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் தனுஷை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பாண்டியன் பழனிசாமி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்புல. கூட ராஜ்கிரண் நடிச்சுக்காப்புல, ரேவதி நடிச்சுக்காப்புலங்க. அதே வருஷம் 2017ஆம் ஆண்டு ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். 2017ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 34வது வயசில் வேலையில்லா பட்டதாரி 2 அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை டேரக்டர் சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக அமலாபால் கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் கஜோலும் நடிச்சுக்காப்புலங்க.
இதுவரை 8 வருஷத்தில் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆனதை பற்றி பார்த்தாச்சுங்க. ஒன்பதாவது வருஷம் எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2019வது வருஷம் தாங்க. 2019வது வருஷம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2019ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 36வது வயசில் அசுரன் படம் தாங்க. அசுரன் படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சிவசுவாமி அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக மஞ்சு வாரியா கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. அதே வருஷம் அதாவது 2019ஆம் ஆண்டு ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆனதை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 36வது வயசில் என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணிக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் கௌதம் வாசுதேவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 2024வது வருஷம் தாங்க. 10வது வருஷமாக 2024வது வருஷம் தாங்க. இந்த வருஷம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, நானும் சொல்லிட்டேங்க. 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து அருண் மாதேஸ்வரன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து பிரியங்கா அருண் மோகன் வந்து கதாநாயகன் நடிச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 41வது வயசில் ராயன் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தில் தனுஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படங்களில் அதாவது ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, 10 வருஷம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த படத்தில் நம்ம தனுஷ் சூப்பராக நடிச்சுக்காப்ல அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.